வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் அய்யனேரி ரோட்டு மேலே அஞ்சரை சென்டு பிளாட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, அதை தாண்டி சுபா நகர் ஒட்டி அய்யனேரி ரோடு நாற்பது அடி ரோட்டு மேலே அஞ்சரை சென்டு வடக்கு பார்த்த பிளாட்டு. ரோடு ஃப்ரண்டேஜு நாற்பது அடி, நாற்பதுக்கு அறுபது, அஞ்சரை சென்டு இருக்குது. ரோடும் தார் ரோடு, அது நாற்பது அடி ரோடு. டோட்டலாக அஞ்சரை சென்டு. பார்ட்டி ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு அஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டு, ரோட்டு மேலேயே இருக்குது, அய்யனேரி ரோட்டு மேலேயே. டோட்டலாக அஞ்சரை சென்டு வடக்கு பார்த்த பிளாட்டு, அருமையான பிளேஸில் இருக்குது. கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டு ரெண்டரை ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். பாருங்கள், பக்கத்தில் வீடு இருக்குது, ரோட்டு மேலேயே இருக்குது. அருமையான சைட்டு. அதே வரிசையிலையும் இன்னொரு பிளாட்டும் இருக்குது. அந்த பிளாட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒம்பது சென்ட் இருக்குது. Thank you friends.